அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 12/1/2026 விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை, குளிகை 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:33 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்கா? உங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு கலவரம் வர்றது, சண்டை வர்றது, எப்போ பாரு எதிர்மறையான விஷயங்கள் நடக்கிறது, இது மாதிரி நடந்துகிட்டே இருக்கா? பில்லி சூனியம், ஏவல், வசியம் இந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் அவசியம். உங்களுடைய செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை காட்டுவீர்கள். இதன் மூலமாக நட்பெயர் பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு சீரமைப்பிற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இதனால் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கவலைகளின் காரணமாக பதட்டம் உண்டாகலாம். உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையிலான உறவில் நல்லிணக்கத்தை அது பாதிக்காதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டியது ஏற்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டம் காணப்படும் நாளாக அமைகிறது. நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலமாக இது மனதிற்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை நன்றாக திட்டமிட்டு கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டியது நல்லது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் நீங்கள் திறமையாகவும் கவனத்தோடும் செயல்பட வேண்டும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான நாளாக இருக்காது. சற்றே கடினமான நாளாக நீங்கள் எதிர்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை சவால்கள் அதிகமாக நிறைந்திருக்கும். இன்று பணிகளை சிறந்த முறையில் நடத்துவதற்கு மிகவும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கவனமாக கையாளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறிய விஷயத்தையும் பெரிதாக்குவீர்கள். துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்துங்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும் நாளாக அமைகிறது. இன்றைய சூழ்நிலையை சமாளிப்பதை பற்றி அதிகமாக சிந்திப்பீர்கள். இன்று வீட்டு பிரச்சனைகளை சமாளிப்பது பற்றி கவலை இருக்கலாம். பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்த்து விடுவது நல்லது. இன்று பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை சிறந்த முறையில் பணியாற்ற அருமையான வாய்ப்புகள் கிடைக்கும். கடின உழைப்பிற்கு சன்மானமாக பதவி உயர்வு கிடைக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. மருத்துவ செலவுகள் அதிகமாக காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். இந்த அணுகுமுறை அவரை மகிழ்விக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படும் நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களை உற்சாகமாக வைத்திருக்க உதவும். விருப்பங்கள் நிறைவேறும் நாளாகவும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் நாளாகவும் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பலவீனங்களை புறந்தள்ளி பலத்தோடு பணியாற்றுவீர்கள். பணியில் உங்களுடைய நேர்மை மற்றும் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். சேமிப்பதற்கான அடித்தளத்தை அமைப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் காதலை வெளிப்படுத்தும் விதமாக பழகுவீர்கள். துணையோடு நல்லுறவை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையும். மனதில் உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கடினமாக உழைத்தாலும் இன்றைய நாளுக்கான பலன் முழுமையாக பெறுவது சற்றே கடினமானதாகத்தான் இருக்கும். உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை முடிப்பதற்கான நேரம் குறைந்து காணப்படும். இதனால் உங்களுக்கு கவலை அதிகரிக்கலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை போதிய அளவு பணம் காணப்படலாம். கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப முன்னேற்றம் பற்றி துணையோடு விவாதிப்பீர்கள். இதன் மூலமாக புரிந்துணர்வு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழுவதும் ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். உங்களிடம் அதிக ஆற்றல் காணப்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி இந்த நாளை திட்டமிடுவது நல்லது. சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழக்க நேரிடலாம். எனவே அமைதியாக இருக்க வேண்டியது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வதில் பொறுமை தேவை. இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை அதிகமாக செலவு செய்வீர்கள். எனவே கடன்களை எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவில் திருப்தி நிலவ இதனை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தாய்க்கு ஒவ்வாமை காரணமாக பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கு நீங்கள் கடுமையாக போராடுவீர்கள். கடுமையாக உழைக்க வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு சற்றே கடினமானதாக அமையலாம். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். பணியை பொறுத்தவரை சிறப்பான நாளாக இருக்காது. பணிகள் நிலுவையில் இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக செலவு செய்யும் வகையில் அதிக செலவினங்கள் காணப்படலாம். சேமிப்பு குறைந்து காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக அதிகமாக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பாதுகாப்பின்மையை உணர்வீர்கள். இந்த மாதிரியான உணர்வுகள் உறவுக்கு உகந்ததல்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற உணர்வுகள் இன்று உங்களுடைய ஆற்றலை குறைக்கலாம். இதனால் தலைவலி ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முறையாக திட்டமிட்ட அணுகுமுறை மூலமாக இந்த நாளை அற்புதமான நாளாக மாற்ற முடியும். தொடர்பாடல் திறனை மேம்படுத்தினால் இன்று பல சிறப்புகளை பெற முடியும். புத்திசாலித்தனத்தை நன்கு பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருந்த போதிலும் குறித்த நேரத்திற்குள் பணியை முடிப்பீர்கள். பணிகளை தன்னம்பிக்கையோடு கையாளுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். சிறிய அளவில் கடன் வாங்கி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வோடு அணுகுவீர்கள். இன்று இதனால் உங்கள் இருவருக்கும் இடையிலான அன்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளாக இருக்கும். நேர்மறையான போக்கின் செயல்பாட்டால் இன்று வெற்றிகரமான நாளாக மாற்ற முடியும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக முடிப்பதில் சில ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம். முன்னுரிமைப்படி பணிகளை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படும். இன்று அதை சிறந்த விஷயங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையோடு நல்லுறவு பராமரிப்பீர்கள். இனிமையான தொடர்பாடல் மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை நிறைவேற்றுவதில் தெளிவான மனநிலையை சார்ந்திருப்பீர்கள். இன்று உங்களுடைய பேச்சில் அது வெளிப்படும். பணியை பொறுத்தவரை இன்று நிறைய சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். பணிகளை அதிகமாக கையாள வேண்டும். திட்டமிட்டு பணியாற்றினால் இன்று சிறப்பாக செயலாற்ற முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணத்தை தக்க வைக்கக்கூடிய திறமைகள் இருந்த போதிலும் அதிக செலவுகள் இருப்பதன் காரணமாக பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில அசௌகரியமான உணர்வுகளை உணர்வீர்கள். இன்று நட்பான மற்றும் சகஜமான அணுகுமுறை தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். அது சரி செய்யக்கூடிய அளவிலான சிறு பிரச்சனையாகத்தான் இருக்கும். எனவே பயந்து கொள்ள வேண்டாம்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு உகந்த நாளாக அமைகிறது. எளிதில் நீங்கள் எந்த ஒரு செயல்களையும் சிறப்பாகவே செய்து முடிப்பீர்கள். அதிக ஆற்றலோடு காணப்படுவீர்கள். வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் தொல்லை ஏற்படலாம். மனதை நிலைநிறுத்தி அனுசரித்து பணியாற்ற முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படுகிறது. வங்கியிலும் கணிசமான தொகையை பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இது நல்ல பக்குவமான புரிந்துணர்வை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.